சிரிக்கிறார்கள். அதே மனதிலே ஏதாவது ஒரு கிளேசம், துன்பம் இருந்ததென்னால் முகமே வாடிப்போவதையும் நாம் பார்க்கிறோம். இந்த கட்டத்திலே இப்பொழுது ஹம்சவாகனத்திலே ஆழ்வார் சிரித்து கொண்டிருக்கிற நிலை, அதை சேவித்த பொழுது நாம் கொஞ்சம் விசாரித்து பார்க்க வேண்டும். ஆழ்வாருக்கு என்ன ஆனந்தம் மனதிலே, எதற்காக சிரித்து கொண்டு வெளியிலே புறப்பாடு கண்டருளுகிறார்? எப்பொழுதும் சிரித்து கொண்டிருக்கிற தன்மை ஆழ்வாருக்கு உண்டுதான், யாரும் இல்லை என்று மறுக்க முடியாது. ஆனால் இன்னைக்கென்னமோ அதிக அளவு ஆனந்தத்தில் திளைத்தாற்போலே தெரிகிறதே, அது ஏன் என்று யோசித்தோம் என்னால் வேறொன்னுமில்லை, ஆழ்வார் தம் கண்களாலேயே நமக்கு உணர்த்தி விடுகிறார். இன்னைக்கு ஒரு எம்பெருமான் அல்ல, இரு எம்பெருமான்கள் அல்ல, பதினோரு திவ்ய தேசத்து எம்பெருமான்கள் நம்மை அனுக்கிரகிப்பதற்காக கருட வாகனத்திலே எழுந்தருளவிருக்கிறார்கள். அந்த சேவையை எதிர்நோக்கி கொண்டிருக்கிற நான், அதை சேவிப்பதற்காகவே காத்து கொண்டிருக்கிற நான் சிரிக்காமல் வேறென்ன செய்வேன் என்று சொல்லாமல் ஆழ்வார் சொல்லும்படியான வைபவம். ஆக பதினோரு திவ்யதேசத்து எம்பெருமான்களை சேவிப்பதே பெரிய விஷயம்தான். நம்மாலே ஓரோரு திவ்ய தேசத்துக்கும் நடந்து சென்று ஓரோரு பெருமானை சேவிக்க முடியுமா என்று கேட்டால் மனித ஆயுளுக்குள்ளே சில பேருக்குத்தான் அந்த பாக்கியம் கிட்டுகிறது. நூத்தி ஆறு திவ்ய தேசங்களுக்கும் சென்று எல்லா எம்பெருமான்களையும் சேவித்தவர்கள் என்று சில பேரை நாம் பார்க்கிறோமே. ஆனால் அது எல்லாருக்கும் கிட்டக்கூடியதா என்று யோசித்தால் கொஞ்சம் கஷ்டம்தானே. ஆனாலும் நம் போல்வாருக்காகத்தான் பெருமான் விசேஷமான கிருபையை பண்ணுகிறான்.
வீட்டில் இருந்தபடியே, அதுவும் காலையிலே தூங்கி விழித்த முதல் காரியமாக நம் கண்களுக்கு முன்னே பதினோரு திவ்ய தேசத்து எம்பெருமான்களும் கருட சேவையிலே நம் வீடு தேடி வந்து சேருகிறார்கள் என்னால் இதை காட்டிலும் பெரிய பாக்கியம் நமக்கு கிட்டுமா? ஆக ஆழ்வார் சிரிப்பதைக் காட்டிலும் பன்மடங்கு நாம் சிரித்து மகிழ வேண்டும். இப்பொழுது நாம் சேவித்துக் கொண்டிருப்பது திருநாங்கூர் திவ்ய தேசங்களிலே முக்கியமான திருமணிமாடக் கோயில் என்று பெயர் பெற்றிருக்கிற திருத்தலம். இந்த திவ்யதேசத்திலே எம்பெருமான் நாராயணன் என்கிற திருநாமத்தோடே கூடியிருக்கிறான். திருமங்கையாழ்வார் மிகவும் உகந்த திவ்யதேசம் இது. திருமங்கையாழ்வாருக்கு திவ்யதேசத்து எம்பெருமான்களை வணங்குவது என்னால் அதைக் காட்டிலும் மேலான இன்பமாக இன்னொன்னை அவர் நினைத்ததே கிடையாது. தம் வாழ்நாளையே எந்த விதத்திலே அவர் செலவழித்தார் என்னால், அவன் இனிது உரைகின்ற திருத்தலங்களுக்குச் சென்று வாயார அவனை பாட வேண்டும் என்பதையே தமது குறிக்கோளாக கொண்டிருந்தவர். அந்த கிரமத்திலே இந்த திவ்யதேசத்துக்கும் எழுந்தருளி இந்த எம்பெருமானுக்கும் பாசுரங்கள் பாடி அந்த எம்பெருமானுக்கே பெருமை தேடிக் கொடுத்தார் திருமங்கையாழ்வார். ரொம்ப அழகான தம்முடைய பெரிய திருமொழியிலே இந்த மணிமாடக் கோயில் எம்பெருமானுக்கென்னு பாடத் தொடங்குகிற பொழுது நந்தா விளக்கே அளத்தற்கரியாய் என்று தொடங்குகிறார். பரமாத்மா எப்படிப்பட்டவன் என்னால் சத்தியமானவன், ஞானமயமானவன், அனந்தமானவன். இந்த மூன்றையும் நாமும் புரிந்து கொள்ள வேண்டும் என்னால் யாராவது தமிழ்படுத்தினால்தானே நமக்கு புரியும். வடமொழியை நாம் அறிந்திருக்கவில்லை. அப்படி இருக்கிற பொழுது பரமாத்மாவை நம்மாலே அறிந்து கொள்ளவே முடியாதா என்கிற பயம் நமக்கு வந்து சேரும். அந்த பயத்தை போக்குவதற்காகத்தான் திருமங்கையாழ்வார் தொடங்குகிற பொழுதே அழகான தமிழிலே தெரிவிக்கிறார். சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம. இதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? ஒண்ணுமில்லை, நேராக வந்து சேருங்கள் மணிமாடக் கோயிலுக்கு. அங்கே எழுந்தருளியிருக்கிற பெருமானை நீங்கள் வணங்கினீர்கள் என்னால் உடனே துதிக்கத் தொடங்குவீர்கள். நந்தா விளக்கே அளத்தற்கரியாய். அழகாக தமிழ்படுத்தினாரே திருமங்கையாழ்வார். சத்தியம் என்னால் எப்பொழுதும் இருப்பது, அழியாதது என்னெல்லாம் பொருள் நமக்கு கிடைக்குமே. நந்தா விளக்கே அளத்தற்கரியாய், நந்தா அழிவில்லாதது, உண்மையானது என்று அர்த்தம். ஆக சத்தியம் என்பதை நந்தா என்கிற பதத்தாலே விளக்கினார். மேலே ஞானம், ஞானம் எப்படிப்பட்டது என்னால் சுடருக்கு சமமானது, வெளிச்சத்துக்கு சமமானது. ஆக அளத்தற்கு அரியவன், அளக்க முடியாதவன் எம்பெருமான். அப்படி ஆழ்வாராலே கொண்டாடப்பட்ட நாராயணனுடைய திருத்தலம் இது.
அழகான திவ்ய தேசம் பக்தர்களையெல்லாம் வரவேற்கிறது. பெருமானை சேவித்துவிட்டு அப்படியே சுற்றி வர நாம் பாரித்தோம் என்னால் புண்டரீகவல்லித்தாயார் சந்நிதியையும் நாம் சேவித்துக் கொள்ளலாம். அழகான விமானம் என்ன, அற்புதமான மண்டபம் என்ன, இது அத்தனையும் நமக்கு பதினோரு திவ்யதேசத்து எம்பெருமான்களை சேவிப்பதைக் காட்டிலும் மேலான ஆனந்தத்தை இங்கேயே கொடுத்து விடுகிறதே. ஆக அப்படிப்பட்ட அருமையான சூழலிலே பக்தி என்னும்படியான ஒப்பத்த ஒரு தீபத்தை நாம் ஏற்றிக்கொண்டு பெருமானிடத்திலே போனோம் என்னால் நமக்கு எம்பெருமான் சேவை சாதிக்கிறான். நம்மிடத்துல அவன் எதிர்பார்ப்பது பணம் காசை அல்ல. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி. இது கீதையிலே கண்ணன் எம்பெருமான் தானே அருளி செய்த அழகான வார்த்தை. என்னிடத்திலே வருகிற பக்தன் எதை கொடுத்தாலும் நான் ஸ்வீகரிக்கிறேன். அவனிடத்திலே அன்பு இருக்கிறதா என்பதை மட்டும்தான் பார்க்கிறேன். மனதிலே பக்தியை நிறைத்து கொண்டிருந்தோம் என்னால் பெருமான் நமக்கு ஆட்பட்டவனாக அமைந்து விடுகிறான். அந்த காலத்திலே திருமங்கையாழ்வார் அந்த பக்தியிலே சிறந்தவராய் இருந்தார். ஆழ்வாரை காட்டிலும் இன்னொருத்தரை நாம் பக்தியிலே சிறந்தவர் என்று காட்டிவிடத்தான் முடியுமா? ஆக ஆழ்வார் பக்தியிலே சிறந்தவர், பெருமானிடத்திலே மயங்கினவர், அவனுடைய குணங்களிலே ஆழங்காற்பட்டவர், குணங்களையே நினைத்து கொண்டு பொழுதுபோக்குகிற தன்மையை உடையவர். ஞானிகளுக்கும் நமக்கும் அதுதானே வித்தியாசம், பக்தர்களுக்கும் நமக்கும் வேறுபாடு அதுதானே. நாம் ஒரு நாளிலே ஏதோ ஒரு ஐந்து நிமிடமோ பத்து நிமிடமோ பக்திக்காக செலவழிப்போம். ஞானிகள் பக்தியை தவிர இன்னொன்னுக்காக தங்கள் நேரத்தை வீணடிப்பதே கிடையாது. அப்படிப்பட்ட ஞானியர் தலைவராய் பக்தர்களுக்கெல்லாம் நாயக்கரான திருமங்கையாழ்வார் பதினோரு திவ்யதேசத்து எம்பெருமான்களையும் சேவிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடே தை மாதத்திலே அமாவாசை அன்றைய தினம் நள்ளிரவிலே ஆழ்வாருடைய புறப்பாடு. ஏறத்தாழ பின்மாலை இரண்டு மணி வேளைக்கு ஆழ்வார் புறப்படுவர். புறப்பட்டு ஓரோர் கோயிலுக்கும் சென்று அந்த எம்பெருமானை வணங்கி இன்னைக்கும் ஆனந்தப்படுகிற அற்புத காட்சி. அதனுடைய முதல் அங்கமாகத்தான் திருக்குறையலூருக்கு உயர்ந்த பல்லக்கிலே ஆழ்வார் புறப்பாடு கண்டருளுகிறார். தன்னோடே தன் மனைவியான குமுதவல்லி நாச்சியாரையும் அழைத்து கொண்டு திருக்குறையலூரிலே எழுந்தருளியிருக்கிற உக்ர நரசிம்மப் பெருமான் நிருசிம்ம மூர்த்தியாய் தானும் இன்னைக்கும் சேவை சாதிக்கிறான் பெருமான். ஆழ்வார்களுக்கும் ஆச்சாரியர்களுக்கும் மிகவும் விருப்பமான ஒரு அவதாரம் உண்டு என்னால் அது ஸ்ரீ நரசிம்மாவதாரம்தானே. ஏன் நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய முக்கியமான ஆச்சாரியரான ராமானுஜர் கூட தன்னாலே நியமிக்கப்பட்ட எழுபத்து நான்கு சிம்மாசனாதிபதிகளுக்கும், அதாவது ஆச்சாரியர்களுக்கும் அவர்கள் பூஜை செய்வதற்கு உறுப்பாக, சம்பிரதாயப்படி சொல்ல வேண்டும் என்னால் திருவாராதனம் பண்ணுவதற்கு ஹேத்துவாக கொடுத்த விக்கிரகம் எது என்னால் ஸ்ரீ நரசிம்மமூர்த்தியைத்தான் அத்தனை பேருக்கும் பிரசாதித்து அருளினார். ஆக ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே இது மிக்க பெரும் தெய்வம் என்று கொண்டாடும்படியான பெருமை பெற்றவன் ஸ்ரீ நரசிம்மன். அவனுடைய திவ்ய தேசத்துக்கு, அதாவது நரசிம்மன் எழுந்தருளியிருக்கிற திருத்தலமான திருக்குறையலூருக்கு அன்போடே இப்பொழுது ஆழ்வார் வந்து சேர்ந்திருக்கிறார். திருமங்கை ஆழ்வாரே திருவெள்ளியங்குடி என்று பெயர் பெற்ற ஒரு திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்துள்ளார். அதாவது அந்த பெருமானை குறித்து பாசுரங்கள் பாடியுள்ளார். அதிலே ஒரு பாசுரத்தாலே ரொம்ப அழகாக தெரிவிக்கிறார். முடியுடை அமரர்க்கு இடர் செய்யும் அசுரர்தம் பெருமானை அந்நரியாய் மடியிடை வைத்து மார்வை முன்கீண்ட மாயனார் மன்னிய கோயில் படியிடை மாடத் தடியிடைத் தூணில் பதித்த பன் மணிகள் ஒளியால் விடிபகலிரவென்னறிவரிதாய திருவெள்ளியம் குடி அதுவே. இந்த பாசுரத்தினுடைய அர்த்தமே ரொம்ப அழகு. அந்த திவ்யதேசத்து எம்பெருமானை நரசிம்மனாக தாமும் அனுபவிக்கிறார். அந்த காலத்திலே நரசிம்மன் திருவவதாரம் பண்ணி பண்ணின காரியம் என்னவென்னால், ஹிரண்யனை தன் மடியிலே வைத்து கொன்று புகட்டான் எம்பெருமான். பிரகலாதன் துயர் தீர்ப்பதற்காக தீய வசுரனான அசுரர்தம் பெருமான் அசுரர்களுக்கே தலைவனான ஹிரண்யனை தன் மடியிலே வைத்து கொன்றான் என்கிற சரித்திரத்தை நாம் அறிந்திருக்கிறோமே. அந்த சமயத்திலே ஆழ்வாருக்கு தோன்னித்து, மகா பாபியான பொல்லாதவனான ஹிரண்யனை கூட நீ உன் மடியிலே வைத்து கொன்றிருக்கிறாயே பெருமானே. திருமங்கையாழ்வார் திருக்குறையலூருக்கு வந்து சேர்ந்து அந்த நரசிம்மனுடைய அனுக்கிரகங்களையெல்லாம் பெற்றுக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு மங்கை மடம் என்று பெயர் பெற்றிருக்கிற தலத்துக்கு எழுந்தருளுகிறார். தாம் வாழ்ந்த காலத்திலே, அதாவது திருமங்கையாழ்வார் இருந்த பொழுது மங்கை மடத்திலேதான் தினமும் ஸ்ரீவைஷ்ணவர்களுக்கு அன்னதானம் செய்வராம். ஓரோர் தினமும் ஆயிரம் ஸ்ரீவைஷ்ணவர்களுக்கு அன்னமிட வேண்டும் என்ன அவருடைய மனைவி கட்டளையிட்டாள். அந்த கட்டளைக்குச் சேர ஓரோர் தினமும் அவர் அன்னமிட்ட இடம் எது வென்னால் இப்பொழுது ஆழ்வார் எழுந்தருளிக் கொண்டிருக்கிற மங்கை மடம் திருத்தலம்தான். ஆக மங்கை மடத்துக்கு ஆழ்வார் வந்து சேர்ந்திருக்கிறார். அங்கே எழுந்தருளியிருக்கிற வீர நரசிம்மனை வணங்குவதற்காக முதலிலே திருக்குறையலூரிலே உக்ர நரசிம்மன், பின்னே மங்கை மடத்திலே வீர நரசிம்மன். ஆக இரண்டாவது திவ்ய தேசம், இரண்டாவது திருத்தலம் அங்கே வந்து சேருகிறார். இப்பொழுது மங்கமட்டம் என்கிற பெயரே எவ்வளவு அழகாய் அமைந்திருக்கிறது. ஆழ்வாருக்கு மங்கை வேந்தன் என்று பெயர். பெரிய திருமொழியிலே திருவரங்கநாதனை குறித்து ரொம்ப அழகான பாசுரங்களெல்லாம் பாடினார் ஆழ்வார். ஏழை ஏதலன் கீழ்மகனென்னாதிரங்கி என்று தொடங்குகிற அழகான பதிகம். அந்த பதிகத்திலே கடைசி பாசுரம் தாமும் அருளிச் செய்கிறார்.
மாடமாளிகை சூழ் திருமங்கை மன்னன் ஒன்னலர் தங்களை வெல்லும் ஆடல் மாவலவன் கலிகன்றி அணிபொழில் திருவரங்கத்தம்மானை நீடு தொல் புகழ் ஆழிவல்லானை எந்தையை நெடுமாலை நினைந்த பாடல் பத்திவை பாடுமின் தொண்டீர் பாடனும்மிடை பாவம் நில்லாவே. பக்தர்களை பார்த்து சொல்லுகிறார். அதாவது நம்மை குறித்து ஆழ்வார் பேசும்படியான அழகான வார்த்தை. நீங்களெல்லாம் இந்த பத்து பாசுரங்களை பாடினீர்கள் என்னால் உங்கள் பாவங்களெல்லாம் தொலைந்து போய்விடும். பெருமானுக்கும் நமக்கும் இடைவெளியே நாம் பண்ணின பாப்பத்தால் தானே உண்டாகிறது. அந்த பாப்பத்தை நாம் களைந்து விட்டோம் என்னால், களைய முற்பட்டோம் என்னால் ரொம்ப சுலபமான வழி அவன் திருநாமத்தை சொல்லுவது. இந்த பதிகத்தை பத்து பாசுரங்களை பாடுங்கள், உங்கள் பாப்பங்கள் உங்களை விட்டு ஓடிவிடும். இது ஆழ்வார் பண்ணுகிற உபதேசம். அதெல்லாம் சரி, இந்த பாசுரத்துக்கும் மங்கை மட்டத்துக்கும் என்ன சம்பந்தம் என்ன நமக்குள்ளே ஒரு கேள்வி எழும். ஒன்றுமில்லை, இந்த பத்து பாசுரங்களிலே ஒன்பது பாசுரங்கள் திருவரங்கத்தை ஸ்ரீரங்கத்தை கொண்டாடும் பொழுது அணிபொழில் திருவரங்கம் அணிபொழில் திருவரங்கம் என்ன மெய் சிலிர்க்கிறார் ஆழ்வார். ஆச்சாரியர்கள் ரொம்ப அழகாக தெரிவிப்பார்கள். முக்கியமாக ஸ்ரீ பராசர பட்டர் காட்டும்படியான அழகான நிர்வாகம். கண்ணை மூடிக்கொண்டு திருவரங்கத்தை அனுபவித்தாராம் ஆழ்வார். அனுபவிக்கிற பொழுது அணிபொழில் திருவரங்கம் அணிபொழில் திருவரங்கம் சோலைகள் சூழ்ந்த திருவரங்கம் என்ன ரொம்ப கொண்டாடி பேசினார். கொஞ்சம் கண்ணை திறந்து பார்த்தால் தன் எதிரிலே தன் ஊரான மங்கை நாடு இருந்ததாம். திருமங்கை நகர்க்கு அதிபதி தானே ஆழ்வார். ஆக மங்கை நாட்டை பார்த்தவுடனே மாடமாளிகை சூழ் திருமங்கை மன்னன் என்ன தன் பெருமையை சொல்லிக் கொண்டாராம். ஒன்பது பாசுரங்கள் அணிபொழில் திருவரங்கம் என்று ஸ்ரீரங்கத்தை கொண்டாடினவர் ஒரு கணத்திலே மாடமாளிகை சூழ் திருமங்கை மன்னன் தான் உயர்ந்தவன் என்பதை இந்த பாசுரத்திலே காட்டிவிட்டார். ஆழ்வாருக்கு தன் பெருமையை தன் ஊரை கண்டவுடனே ஸ்ரீரங்கத்தினுடைய பெருமையே மறந்து போயித்து. அந்த மங்கை நகருக்குள்ளே இருக்கும்படியான ஒப்பத்த இடம்தான் மங்கை மடம். அதற்குள்ளே அமைந்திருக்கிற உக்ர நரசிம்மனையும் நாம் வணங்கிக் கொள்ளுவோம். அந்த உக்ர நரசிம்மனிடத்திலே இருந்து மரியாதை வரிசைகளையெல்லாம் ஆழ்வார் பெற்றுக்கொண்டு மேலே தம்முடைய புறப்பாட்டினை தொடரும்படியான சன்னிவேஷம். அங்கிருந்து மெல்ல புறப்படுகிற ஆழ்வார் நேராக திருக்காவளம்பாடி திவ்ய தேசத்துக்கு எழுந்தருளிக் கொண்டிருக்கிறார். நல்ல பின்மாலை பொழுதிலே ஆழ்வாருடைய புறப்பாடு.
நம்முடைய இருட்டை போக்கினவர்தானே ஆழ்வார். அதாவது நம்முடைய ஞானமின்மையாகிற இருள், அந்த இருளை போக்க வந்த பகலவனாகத்தானே ஆழ்வாரை நாம் கொண்டாடுகிறோம். கவிம் லோக திவாகரர், இந்த உலகத்துக்கே சூரியன் போன்னவர் ஆழ்வார். ஆக நம்முடைய இருட்டை, அஜ்ஞானத்தை போக்கின சூரியன் இப்பொழுது இருட்டிலே தம்முடைய புறப்பாட்டை தொடங்கி மெல்ல மெல்ல பொழுது விடியும்படியான காலம். அந்த சமயத்துக்குச் சேர ராஜகோபால சுவாமி திருக்கோயில், ராஜகோபாலன் என்கிற பெயரோடே சேவை சாதிக்கிறான் எம்பெருமான். அவன் உரைகின்ற திருக்காவளம்பாடி திவ்யதேசத்தை வந்து அடைந்திருக்கிறார். சந்நிதிக்கு வாசலிலே ஆழ்வார் வந்து நின்ன உடனே எம்பெருமானுக்கு ரொம்ப ஆனந்தம். தன்னை தேடி தன் பக்தன் இந்த பின்மாலை வேளையிலே வந்து சேர்ந்திருக்கிறானே என்கிற பரிவு, பிரீத்தி. அதற்காகத்தான் தான் உடுத்து களைந்த வஸ்திரத்தையும் திருப்பரியட்டத்தையும் தான் களைந்து கொடுத்த சார்த்தி கொடுத்த மாலையையும் அனுப்பி வைத்து ஆழ்வாருக்கு விசேஷமாக அனுக்கிரகம் பண்ணுகிறான். இப்பொழுது ஆழ்வாரும் அவத்தை பக்தியோடே சவினயத்தோடே பெத்துக்கொண்டு உள்ளே எழுந்தருளும்படியான அழகான காட்சி இது. காவளம்பாடிமேய கண்ணன் என்று எம்பெருமானுக்கு திருநாமம். உள்ளே எழுந்தருளினவுடனே பக்தர்கள் எல்லோரும், அத்தியாபக சுவாமிகள் அத்தனை பேரும் ஆழ்வாரை எம்பெருமானுக்கு முன்னாக எழுந்தருளப் பண்ணி அவ்விடத்திலேயே அவருக்கு பக்கத்திலே அமர்ந்து அவர் செவி குளிரும்படியாக, எம்பெருமான் திருவுள்ளம் உகக்கும்படியாக இந்த ராஜகோபாலனை குறித்து ஆழ்வார் பாடின பத்து பாசுரங்களை பக்தியோடே பாடும்படியான சமயம். அந்த பத்து பாசுரங்களிலே ஒரு அழகான பாசுரத்தாலே ஆழ்வார் தெரிவிக்கிறார். ஏவிளம் கன்னிக்காகி இமையவர் கோனைச் செத்து காவளம் கடித்திருத்து கற்பகம் கொண்டு போந்தாய் பூவளம் பொழில்கள் சூழ்ந்த புரந்தரன் செய்த நாங்கை காவளம்பாடிமேய கண்ணனே களைகண்ணியே. இந்த காவளம்பாடியிலே அமைந்திருக்கிற கண்ணன் நம்முடைய துன்பங்களையெல்லாம் தீர்க்கத்தக்கவன், தீர்க்கத் தெரிந்தவன். அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அந்த காலத்திலே சத்யபாமை ஆசைப்பட்டாள் என்பதற்காக இந்திரனுடைய தோட்டத்திலே இருந்த கற்பக விருட்சத்தை பெயர்த்து எடுத்துக்கொண்டு வந்தான். நம்மிடத்திலே நல்ல பக்தி இருந்தால் சத்யபாமைக்காவது இந்திரன் தோட்டத்திலே இருந்து கற்பக விருட்சத்தை கொண்டு வந்தான். ஆனால் நாம் பிரார்த்தித்தோம் என்னால் இந்த காவளம்பாடிமேய கண்ணன் தானே வந்து சேர்ந்து நம் வீட்டிலே தானே ஒரு கற்பக விருட்சமாக எப்பொழுதும் இருந்து நாம் கேட்டதையெல்லாம் அவசியம் கொடுப்பானே. ஆக அந்த எம்பெருமானை வணங்கும்படியான பெரும் பேற்றினை இந்த காலத்திலே நாம் பெற்றிருக்கிறோம். அவனை வணங்கி அவனுடைய கட்டாட்சங்களையெல்லாம் பெற்றிடுவோமாக.
முன்னே தாம் எழுந்தருளின காவளம்பாடி கண்ணனை ஆழ்வார் அழைத்து விட்டு போகிறார். மங்களாசாசன உற்சவத்துக்கு தேவரீரும் எழுந்தருள வேண்டும், எம்பெருமானே நீயும் வர வேண்டும், garuda sevai உற்சவத்தையும் கண்டருள வேண்டும் என்று பிரார்த்தித்துவிட்டு செல்லுகிறார் போன்ற சன்னிவேசம். அங்கிருந்து ஆழ்வார் புறப்பட்டு அழகான சோலைகள் என்ன, வயல்கள் என்ன, இது அத்தனையும் பார்த்து கொண்டே தம்முடைய கட்டாட்ச வீக்ஷணங்களாலே நனைத்து கொண்டே ஆழ்வார் எழுந்தருளும்படியான அழகான காட்சி. மெதுவாக அங்கிருந்து திருமணிக்கூடத்துக்கு எழுந்தருளுகிறார். திருமணிக்கூடத்திலே எம்பெருமானுக்கு வரதராஜன் என்று திருநாமம். வரதராஜன் என்னால் வரம் தருவதிலே தனக்கு ஒப்பானவன் இல்லை என்கிற பெருமை பெத்தவன், வரம் கொடுப்பதிலே சமர்த்தன். சில தெய்வங்கள் கேட்டால் கொடுக்கும், ஆனால் திருமணிக்கூடத்து வரதராஜன் நாம் நினைப்பதற்கு முன்னே நமக்கு எது தேவையோ அதை கொடுப்பதிலே சமர்த்தனாயித்தே. அவனுடைய பெருமையே அதுதானே. அத்தனை பேரும் நாம் ஒரு விஷயத்தை நன்னாக அறிந்து கொள்ள வேண்டும். எந்த காலத்திலேயும் பெருமானிடத்திலே நமக்கொன்று வேண்டும் என்று பிரார்த்திக்கவே கூடாது. என்ன காரணம் என்னால், நாம் பிறந்த பிறப்பு நாம் கேட்டு நமக்கு கிடைத்ததல்ல. அதே போலத்தானே நம்முடைய இறப்பும். இறக்கிற காலத்திலே நாம் எந்த நிலையிலே எந்த இடத்திலே எவ்விதமாக இறப்போம் என்ன யாரும் தெரிந்து கொள்ளவே முடியவில்லை. ஆக பிறப்பது நம் கையிலே இல்லை, இறப்பதும் நம் கையிலே இல்லை. இடையிலிருக்கிற இருப்பை பற்றின கவலை மட்டும் நமக்கெதற்கு? பிறப்பையும் இறப்பையும் நிர்வகிக்கிற பெருமான் தானே இருப்பையும் ரட்சித்து விடுவானே. ஆக நம்மை ரட்சிப்பது அவன் பொறுப்புத்தானே. அவனை வணங்கினால் நாம் ஆழ்வாரைப் போலே மங்களாசாசனம் பண்ண வேண்டும்.